என் இனிய அன்பர்களே, வணக்கம். சிலம்பின் ஓசையில் இன்று நான்காம் பாகம். நேற்று கோவலனும் கண்ணகியும் கவுந்தி அடிகளோடு திருவரங்கத்தில் காவிரியை கடப்பதை பார்த்தோம். மதுரையை நோக்கி நடக்கிறார்கள். ஆம், இன்று நாம் காணப்போவது மதுரை காண்டம். உறையூரை தாண்டி ஒரு மறையவனிடத்தில் வழிகேட்டு நடந்து ஒரு கொற்றவை கோயிலை அடைகின்றனர். அங்கு பாலை நில மக்களின் கொற்றவை வழிபாட்டை கண்டு களிக்கின்றனர். சாலினி என்ற வேட்டுவ பெண்ணின் மேல் வந்த கொற்றவை அங்கிருக்கும் கண்ணகியை பலவாறு போற்றுகிறாள். இவளோ கொங்கச் செல்வி, குடமலை ஆட்டி, தென்தமிழ் பாவை, செய்த தவக் கொழுந்து, ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி. மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன், பொருள் சொல்லிய பிறகு. இவள் கொங்கு நாடு, குட நாடு, தென் தமிழ் நாடு ஆகிய நாடுகளை ஆளும் தெய்வ மகள். முற்பிறப்பில் செய்த தவத்தின் காரணமாக இத்தகைய சிறப்பினை பெற்றவள். மிக உயர்ந்த மாணிக்கமணி திரண்டு பெண் உரு கொண்டது போன்ற சிறப்பு உடையவள். மாணிக்கம். ஆம், இந்த மாணிக்க பரல் தெரித்துதான் பாண்டியன் செங்கோல் வளையும். அந்த பாடல் பாருங்க, எவ்வளவு இலக்கிய சுவையாக வேட்டுவ பெண் பாடுவது போல கொற்றவை பாடுவதாக சொல்கிறார்கள். கண்ணகியை பார்த்து சொல்கிறாள், இவளோ கொங்கச் செல்வி, குடமலையாட்டி, தென் தமிழ் பாவை, செய்த தவக் கொழுந்து, ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி. எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பிறகு இன்று நீங்களும் நானும் கண்ணகியை போற்றுகிறோம் பாருங்கள். அந்த தவப்பயன் பெற்றவள் காவியத் தலைவி கண்ணகி. பின்னர் கோவல கண்ணகியர் தம் பயணத்தை தொடர்கின்றனர். வழியில் மாதவி அனுப்பிய தூதுவனாகிய கோசிகன் என்னும் ஓர் அந்தணன் கோவலனை தனியே சந்திக்கிறான். மாதவி கொடுத்தனுப்பிய இரண்டாவது கடிதத்தை கொடுக்கிறான். கோவலனை பிரிந்த அவன் பெற்றோர், புகார் மக்கள், மாதவி முதலானோரின் துயரை கோசிகன் மூலம் கேட்டு உணர்கிறான் கோவலன். அதோடு மாதவி தீங்கற்றவள் என்பதை கடிதத்தின் மூலம் புரிந்து கொள்கிறான். எல்லாவற்றிற்கும் தன் செயலே காரணம் என உணர்கிறான். என்று ஒரு மனிதன் தன் தவறை உணர்கிறானோ அவன் அன்றே மன்னிக்கப்பட்டவன்.
தவறு நீங்கி தர்மத்தின் பக்கம் திருந்தவன். தவறை உணர்ந்தே, தப்பை உணர்ந்தே மீண்டும் மீண்டும் செய்பவனே குற்றவாளி. என்ன அருமையா சொல்றார் பாருங்க இளங்கோவடிகள். எல்லாவற்றிற்கும் மாதவியிடம் சென்றது, அவளுடன் பாடி பிரிந்தது, மணிமேகலையை விட்டு வந்தது, கண்ணகியை இழந்தது, இன்று பொருள் இல்லாமல் பொருளுக்காக நாடு விட்டு நாடு செல்வது அனைத்திற்கும் தன் செயலே காரணம் என்று கோவலன் உணர்வதாக இந்த வரியில் பாருங்கள். தன் தீது இழல் என தளர்ச்சி நீங்கி என் தீது என்றே எய்தியது உணர்ந்து. அதாவது மாதவி மேல ஒரு குற்றமும் இல்லை என்று தளர்ச்சி நீங்கி ஏன் தீது என்றே எய்தியது உணர்ந்து உணர்கிறானாம். பின்னர் பயணம் தொடர்ந்து அவர்கள் வையை ஆற்றை கடந்து, இன்னைக்கு வைகைன்னு சொல்ற பாருங்க, அந்த வையை ஆற்றை கடந்து மதுரையின் மதில் புறத்தில் உள்ள புறஞ்சேரியை அடைகின்றனர். விடிந்ததும் கோவலன் கவுந்தியிடம் கண்ணகியை ஒப்படைத்துவிட்டு மதுரைக்குள் செல்கிறான். தன் வணிக இனத்தாரைக் கண்டு வணிகம் செய்து பொருள் ஈட்டும் நோக்குடன் செல்கிறான். மதுரையில் உள்ள ரத்தின கடை வீதி, மதுரையில் என்னென்ன கடை வீதி பாருங்க, அருமையாக அந்த காலத்தில் சொல்லியிருக்கார். மதுரையில் உள்ள ரத்தின கடை, இங்கே ரத்தினம் தான் கிடைக்கும். திருவரங்கத்தில் சாத்தார வீதி என்று ஒரு பூக்கடை வீதி, எல்லா பூக்களுமே அங்கே கிடைக்குங்க. போய் வாங்க வேண்டும் என்றால் திருச்சிக்கு அருகில் உள்ள திருவரங்கத்தில் பூக்கள், அப்புறம் ஒரு அல்லிமால் தெரு என்று இருக்கும், பல வகையான காகிதம் அலங்கார பொருட்கள் விற்பார்கள். இன்றும் அது தொடர்கிறது பாருங்கள். மதுரையில் ரத்தின கடை வீதின்னு ரத்தினங்கள் தான் விற்பாங்க போல இருக்கு. பொன் கடை வீதி, தங்கம் விற்பார்கள். கூல வீதி, வாணிகர்கள் மற்ற தானியங்கள் இதெல்லாம் விற்பதற்கு கூல வீதி. இன்று கூட தென்காசியில் கூலக்கடை பசார், கூலக்கடை கூலக்கடை என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், தென்காசியில் உண்டு. பொன்கடை வீதி, கூல வீதி, பரத்தையர் வீதி. நான் காஞ்சிபுரத்தில் இந்த பரத்தையர் வீதி நான் பள்ளியில் படிக்கும் பொழுது அந்த பக்கம் போகக்கூடாது என்று என் உறவினர்கள் வேறு பக்கம் அழைத்துச் செல்வார்கள். அதை ஏதோ ஒரு கோபுரம் பெயர் சொல்லி அழைத்ததாக நினைவு. பரத்தையர் வீதி இன்றும் மும்பை போன்ற நகரங்களில் அந்த சிவப்பு விளக்கு வீதிகள் என்று சொல்லுவோம் அல்லவா, அது அக்காலத்தில் பரத்தையர் வீதி என பலவற்றைக் கண்டு ரத்தின கடை வீதி, பொன் கடை வீதி, கூல வீதி, பரத்தையர் வீதி என பலவற்றைக் கண்டு அங்கே எதுக்கு திரும்ப அங்கே பரத்தையர் வீதினா திரும்ப இவன் இன்னொரு பெண்ணிடம் போகவில்லை பாருங்கள்.
மதுரையின் அழகில் வளத்தில் மகிழ்வு எய்தி மெய்மறந்து திரும்புகிறான். ஆம், நாம் வாணிகம் செய்ய வேண்டிய அருமையான இடம். சீக்கிரம் மாசாத்துவான் மானாய்க்கான் நிலைக்கு வரும் திறமை படைத்தவன் எப்படி என்று பாருங்கள். பின்வரும் ஒரு பாடலில் கோவலனின் சிறப்புகள் இங்குதான் உரைக்கப்படுகிறது. அருமையாக உரைக்கப்படும் ஒரு காண்டம் மதுரை காண்டம். புறஞ்சேரி வந்த மாடலன் என்னும் மறையோன், மறை ஓதுபவன் கவுந்தி அடிகளை வணங்குகிறான். மாடலனை கோவலன் வணங்குகிறான். தீவினையால் துயருற்ற கோவலனைக் கண்ட மாடலன் அவன் முன்னர் செய்த நல் வினைகளை எல்லாம் எடுத்து உரைக்கிறான். ஆம், அந்த மாடலன் கோவலனின் முன் செய்த செயல்களை, சிறப்புகளை எடுத்து சொல்கிறான் பாருங்க. ஒரு முதிய அந்தணன் உயிரை காப்பாற்ற மத யானையை எதிர்கொண்டு அடக்கிய கருணை மறவனாக இருந்திருக்கிறான். அறியாது கீரிப்பிள்ளையை கொன்ற ஒரு அந்தண பெண்ணின் துயரை துடைத்தவன். ஒரு பத்தினி பால் பழி சுமத்திய பொய்யன் உயிரை பூதத்திடமிருந்து காக்க தன் உயிரை கொடுக்க முன்வந்த தியாகசீலன். இப்படி இந்த பிறவியில் நல்வினையே செய்து வந்திருக்கிறான் கோவலன். அவன் துயரடைய காரணம் பின் என்ன? முற்பிறப்பில் செய்த தீவினை பயன் போலும் என உரைக்கிறான். அவனிடம் கோவலன் தான் கண்ட தீய வினை, தீய ஒரு கனவை காண்பான் கோவலன். அதை பற்றி சொல்றான். இதுல உறுத்து வந்து ஊட்டும் என்பார் இளங்கோவடிகள். ஊழி பெருவெளி யாவுள என்பார் திருவள்ளுவர். இந்த ஊழ் ஆகூழாக இருந்தால் நல்லது நடக்கும், போகூழாக இருந்தால் கெட்டதே நடக்கும் என்பார்கள். அது நமக்கு வேண்டாம். ஆனால் கோவலன் இங்கு முன் செய்த வினையால், ஊழால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் என்று அந்த மாடலன் சொல்வதாக இளங்கோ கூறுகிறார். மன்னிக்கவும். தான் கண்ட கனவை, ஒரு தீய கனவை பற்றி மாடலனிடம் கோவலன் உரைக்கிறான். இந்த கனவு பற்றி நான் திருக்குறளில் கூட எழுதியிருக்கிறேன். நினைவுகள் கனவாவதுண்டு. ஆம், எங்கள் நினைக்கிறீங்களோ அது கனவாக மாறும். கனவு மெய்ப்பட வேண்டும். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள், பகலிலும் கனவு காணுங்கள், நல்லவற்றையே கனவு காணுங்கள். கனவில் கீழ்மகன் ஒருவனால் தன் ஆடை களையப்பட்டு எருமை கடாவில் ஏறிச் செல்லவும், கண்ணகி மிகப்பெரிய துன்பம் அடையவும், பின்னர் இருவரும் சான்றோர் அடையும் துறக்க உலகம் செல்லவும், மாதவி மணிமேகலையை பௌத்த துறவியாக்கவும் கண்டதாக கூறுகிறான்.
திரும்ப சொல்கிறேன் பாருங்க. இவன் ஆடையெல்லாம் களையப்பட்டு எருமைக்கிடாவில் ஏறி கண்ணகி மிகப்பெரிய துன்பம் அடையவும், பின்னர் இருவரும் சான்றோர் அடையும் துறக்க உலகம் செல்றதாகவும், மாதவி மணிமேகலையை பௌத்த துறவியாக்கியதாகவும் அந்த கனவில் வருவதாக சொல்கிறான். உடன் கேட்டுக்கொண்டிருந்த கவுந்தியடிகள், இப்புறம் சேரி தவத்தோர் வாழும் இடம், இங்கு இல்லறத்தார் தங்குதல் கூடாது என்று கூறி மாதரி என்னும் ஆயர் மகளிடம் கோவல கண்ணகியர் அடைக்கலப்படுத்துகிறார். இங்கு அருகனைத் தவிர பிற கடவுளரை வணங்காத கவுந்தியடிகள் ஒரு சமணத்துறவி. சமணர்களின் எச்சங்கள் தொன்மங்கள் இன்றும் மதுரைக்கு சுற்றி பார்க்கலாம். இந்த புறஞ்சேரி இருந்த இடம் கூட செய்தித்தாள்களில் ஒரு நேற்று படித்ததாக நினைவு. இப்படி அருகனைத் தவிர பிற கடவுளரை வணங்காத கவுந்தியடிகள் கூட இந்த இடத்துல பெரிய பெரிய தவம் செய்பவர்கள் வாழ்வதால் இங்கு வேண்டாம் என்று சொல்லி ஆயர் மகளிடம், மாதரி என்னும் ஆயர் மகளிடம் கோவல கண்ணகியரை அடைக்கலப்படுத்துகிறாராம். கற்பு கடம் பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலம் என கண்ணகியை கடவுள் நிலைக்கு உயர்த்தி பேசி மாதரி வீட்டில் ஒப்படைக்கிறார். ஆம், கவுந்தியடிகளை எப்படி போற்றுறார் பாருங்க. கற்பு கடம் போன்ற இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலும். கற்புனால ஒரு பெண் கடவுளாகி விட்டாள் என்று கவுந்தியடிகள் அன்றி போட்டு விட்டார். இன்றும் அணுகுகிறோமே, சித்திரை பௌர்ணமி நாளில், சித்திரை முழு நிலவு நாளில் கண்ணகி வழிபாடு நடக்கிறதே, இன்றும் நடக்கிறது. ஆம், நாளை மாதரி வீட்டில் அடைக்கலம் புகுந்த பின் என்ன நடக்கிறது என்பதை தொடரலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.